ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி என்று அபூர்வமான அமாவாசையானது நிகழ இருக்கு. ஸோ இந்த அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் தாங்க. ஏன்னா இந்த நாள் நம்மளுடைய முன்னோர்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்வதால் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி சுபிட்சமானது ஏற்படும் அப்படிங்கிறது யாராலும் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஏதாவது நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள், விரைய செலவுகள் இது போல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த அமாவாசை வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து செய்துட்டு வந்து பாருங்கள். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மாற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த அமாவாசை வழிபாடு. கண்டிப்பாக இன்றைய தினத்தில் குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீருமாவது வார்த்து நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை வந்து வழிபாடு செய்துக்கணும். இது போல் செய்ய முடியாதவர்கள்லாம் கவலையே படாதீங்க. நீங்கள் யாராவது ஒரு 10 பேருக்கு அன்னதானம் மட்டும் செய்துக்கோங்க. அன்றைய நாளில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய புண்ணியங்களானது அதிகரிக்கும். ஸோ முன்னோர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபங்கள் எதுவும் இருக்குன்னா அது எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். அற்புதமான இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது நிகழ இருக்கு. ஸோ பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசைகளானது வருவதுண்டு. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு அமாவாசைக்கும் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட குணாதிசயங்களானது காணப்படும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் கடகம் ராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் 9வதாக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 31 நாட்களை வந்து உள்ளடக்கியது. மேலும் செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விதமான நாட்களுமே விசேஷமான நாட்கள் தாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அப்படிங்கிறது மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து வந்திருக்கு. செப்டம்பர் 2ஆம் தேதி அன்று திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசை தேதியானது வந்திருக்கு. ஸோ இந்த அமாவாசை வழிபாடுகள் செய்யக்கூடியவங்க எல்லாம் நிச்சயமாக நல்ல ஒரு பலன்களை வந்து அடைவீங்க. கடகம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே உங்களுக்கு அற்புதமானது தான். ஏன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகுது. அதன் அடிப்படையில் ஒரு கலவையான ஒரு பலன்களை தான் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் பல விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. நிறைய சவால்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ளணும். அதுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தயாராகவும் வந்து இருந்துக்கோங்க. மேலும் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உத்தியோகத்தில் சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே பிஸியாக வந்து எப்போதுமே இருப்பீங்க.
இது மட்டும் இல்லாமல் வேலை சம்பந்தமாக வேறொரு ஊருக்கு அல்லது வேற ஒரு நாட்டிற்கு நீங்கள் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். இதை தாண்டி நீங்கள் உங்களுடைய வேலையில் நல்ல கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இது போல் அடிக்கடி உத்தியோக ரீதியாக நீங்கள் பிஸியாகவே இருக்கிறீங்க, எந்த விதமான ஒரு ரிலாக்ஸேஷனும் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுடைய பாடியில் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஒரு டயர்ட்னஸ் அப்படிங்கிறது வந்துடும். அதாவது உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பிஸியாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் சோர்வாக வந்து இருப்பீங்க. ஆனால் இது உங்களுடைய வேலைக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலைகளை தான் வந்து பெற்றுக் கொடுக்கும். இது தவிர வணிகம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கீங்கன்னா ஒரு சில சவால்களை வந்து இந்த டைமில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். மேலும் நீங்கள் அனைத்து விதமான அரசாங்க விதிகளையும் வந்து பின்பற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடிய விதிகளை பின்பற்றலை அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் வரி செலுத்தக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா அந்த வரி தொடர்பான அறிவிப்புகளை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக மட்டும்தான் உங்களால் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியும். ஸோ கண்டிப்பாக டேக்ஸ் கட்டக்கூடியவங்களாம் தவறாமல் வந்து டேக்ஸ் கட்டிக்கோங்க. காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் கடகம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு அன்பினுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குருவினுடைய அருள் கிடைக்கும் பொழுது உங்களுடைய காதல் திருமணத்தில் போய் முடியறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. குருவினுடைய பார்வை இருக்கும் பொழுது தான் திருமண வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ குரு பலவன் அப்படின்றது அவ்வளோ சிறப்பானது. ஏன்னா நவ கிரகங்களில் குரு அப்படிங்கிறவர் சுப கிரகம். இந்த சுப கிரகம் ஒருவரினுடைய ராசியில இருந்து பார்வைகளை செலுத்தும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் இருக்கும். ஒருவேளை ஆல்ரெடி திருமணமானவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகளுக்குள்ள ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளானது காணப்படுங்க. அதாவது உங்களுடைய மனைவி இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்கள்கிட்டலாம் அதிக அளவு நாட்டத்தை வந்து காட்டுவீங்க. இதனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இடையே இழுபறியான நிலை அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கசப்பான சம்பவங்கள் கூட ஏற்படும். நிறைய கசப்பான விஷயங்களை கூட நீங்கள் சொல்லலாம். தேவையில்லாமல் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இருக்கும். இது போல் ஏற்படும் பொழுது நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஆரம்பிக்கும். உண்மையாக கூட இதெல்லாம் இருக்குங்க. ஆனால் அதை கேட்பதற்கு ரொம்பவே மோசமாக தான் இருக்கும். அந்த ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் கடகம் ராசி அன்பர்கள் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து சந்திப்பீங்க. ஸோ எப்போவுமே உங்களுடைய உறவில் ஒரு பதற்றம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உறவுகளுக்குள்ள ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அது நல்லது. அதே போல் தேவையில்லாத வாக்குவாதங்கள் எல்லாம் ஏற்படுது அப்படின்னா முற்றிலுமாக அந்த வாக்குவாதங்களை எல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இல்லை தேவையில்லாமல் நீங்கள் பேசும் பொழுது அவர்களும் பேசும் பொழுது அந்த இடத்துல ஒரு பிரச்சனையான ஒரு சூழ்நிலைகள் தான் வந்து இருக்கும். முடிந்த அளவுக்கு இவற்றையெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து பெரிதாகாது. மேலும் கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சாதகமாகவே வந்து அமைஞ்சிருக்க போகுது. அதாவது இந்த காலகட்டம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண்களை வந்து பெறலாங்க. இப்படி நீங்கள் நல்ல ஒரு மார்க் எடுக்கிறதன் மூலமாக உங்களுடைய மனம் பார்த்திங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக வந்து இருக்கும். எப்போதுமே நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலுமே அதன் மூலமாக ஒரு வெற்றியை பெறுவது தான் அந்த செயலினுடைய அடுத்த கட்ட ஒரு வெளிப்பாடாக இருக்கும். அப்படி பார்த்திங்கன்னா கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம். நல்லா படிச்சிங்கன்னா நல்ல மார்க் எடுப்பீங்க. மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே வந்து இந்த டைமில் கிடைக்கும். டீச்சர்ஸ் எல்லாமே உங்களை வந்து ரொம்பவே வந்து பாராட்டுவாங்க. அதுபோல் ஒரு பேர் எடுக்கணும் அப்படின்னா இந்த டைமில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கடினமாக படிச்சிங்கன்னா முடியுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்கும். அதாவது சூரிய ஒளி மற்றும் நிழல் போன்ற நிலைமைகள் அப்படிங்கிறது இருக்கும். தாயாருடைய உடல்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு சில பாதிப்புகளானது ஏற்படலாம். கண்டிப்பாக கடகம் ராசி நேயர்களாக இருக்கக்கூடியவங்க உங்களுடைய அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. கூடவே தொலைதூர பயணங்கள் நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு மத ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குங்க. வெளியூர் பயண சூழ்நிலைகளானது உங்களுக்கு அடிக்கடி ஏற்படுற மாதிரி இருக்கும். இதனால் கூட ஒரு சில உடல்நல பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ உங்களை நீங்களாக வந்து கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால் கூட நிறைய பிரச்சனைகளை வந்து பார்ப்பீங்க. அதிகப்படியான ஓய்வெடுக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஆரோக்கியத்தில் தாங்க முதல்ல பாதிப்பானது ஏற்படும். ஸோ உங்களை நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக வந்து கவனிச்சுக்கோங்க. ஆரோக்கியத்தின் மீது கவனமாக இருங்க. மேலும் முக்கியமாக பார்க்குற பொருளாதார நிலையில் வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அதை பற்றின கவலையெல்லாம் தேவையில்லை. கூடவே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்குதோ அதே அளவுக்கு செலவுகளும் இந்த மாதத்தில் இருக்குங்க. ஸோ அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு செலவுகள் கூட அதிகரிக்கலாம். அதனால் இவற்றுக்கு இடையே ஒரு சமநிலையை வந்து ஏற்படுத்திக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. என்ன செலவுகளானது ஏற்படுது, எவ்வளோ வருமானம் வருது அப்படின்றத முதல்ல நீங்கள் பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது தவிர்க்கப்படும். மேலும் இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கும். அதுலேயும் சொல்லப்போனால் செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு நம்மளுடைய வருமானத்திற்கு எந்த அளவுக்கு செலவுகள் இருக்குது அப்படிங்கிறத பிளான் பண்ணுறது முக்கியம். குறிப்பாக கடகம் ராசி நேர்களாகிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய செலவுகள் எப்போ ஏற்பட்டது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தீர்மானிச்சுட்டு அதுக்கப்புறமா அதற்கான பலன்களை எல்லாம் வந்து செயல்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இது போல் வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இதன் அடிப்படையில் உங்களுக்கு நல்லபடியாக இந்த மாதம் முழுவதும் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, தினம்தோறுமே உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்துட்டே வாங்க. கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் ஒவ்வொரு நாட்களையும் கடந்து வரும் பொழுது உங்களுக்கு நாட்கள் நல்லபடியாகவே இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.